கடந்த மூன்றாண்டுகளில் அதானி குழுமத்தோடு தமிழக அரசு, குறிப்பாக தமிழக மின்வாரியம் எந்த விதமான ஒப்பந்தங்களையும் செய்யவில்லை என்று மின்துறை அமைச்சர் திரு செந்தில் பாலாஜி அவர்கள் வெளிப்படையாக ஒரு பத்திரிகையாளர்களை சந்தித்து பேட்டியளித்துள்ளார். அதானியோடு நேரடியாக தமிழக அரசு ஒப்பந்தம் செய்யவில்லை என்றாலும் மத்திய அரசு நிறுவனமான Solar Energy Corporation of India Limited
சாப்பிட்றேங்க.
மத்திய அரசு நிறுவனமான Solar Energy Corporation of India Limited என்ற நிறுவனத்தோடு தமிழக அரசு அடுத்த இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு மின்சாரம் வாங்குவதற்கு, சூரிய ஒளி மின்சாரம் வாங்குவதற்கான ஒப்பந்தத்தை தமிழக அரசு போட்டுள்ளது. இன்று இன்று அமெரிக்காவில் அதானி குழுமம் மீது தாக்கப்பட்டுள்ள குற்றப்பத்திரிகையில் என்ன சொல்லப்பட்டுள்ளது என்றால், மத்திய அரசு நிறுவனம் நிறுவனத்திடமிருந்து மாநில அரசுகள் நேரடியாக மின்சாரத்தை வாங்குவதில்லை, மின்சாரத்தை வாங்க தயங்குகிறார்கள். அப்படி தயங்கும் மாநில அரசுகளுக்கு ஏராளமான லஞ்சம் கொடுத்து மாநில அரசுகளை இந்த மத்திய அரசு நிறுவனத்திடமிருந்து லஞ்சம் வாங்குவதற்கு அடானி நிறுவனம் முயற்சி செய்து அதற்கான ஆதாரங்கள் எங்களிடம் சிக்கியுள்ளது என்பதை குறிப்பிட்டு தான் அதானி குழுமத்தின் மீதும் திரு கௌதம் அதானி, சாகர் அடானி உள்ளிட்டோர் மீதும் அமெரிக்க நீதிமன்றத்தில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. அந்த வகையில் அமெரிக்க நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டுள்ள குற்றப்பத்திரிகையில் சத்தீஸ்கர், ஆந்திர பிரதேஷ் மற்றும் தமிழ்நாடு ஆகிய மாநிலங்கள் இதுபோல லஞ்சம் பெற்றுக்கொண்டு மின்சாரம் வாங்கியுள்ளன என்று குறிப்பிட்டிருக்கிறது. இதை முழுமையாக மறைத்து முழு பூசணிக்காயை சோற்றில் மறைக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு தான் திரு செந்தில் பாலாஜி அவர்கள் அதானியோடு நேரடியாக ஒப்பந்தம் செய்யவில்லை என்று சொல்கிறார். அமெரிக்க நீதிமன்றத்தில் சாட்டப்பட்டுள்ள குற்றச்சாட்டின் அடிப்படையிலேயே அதானி நிறுவனத்திடமிருந்து நேரடியாக மின்சாரம் வாங்க லஞ்சம் கொடுத்துள்ளார்கள் என்று எங்கேயும் சொல்லவில்லை. மத்திய அரசு நிறுவனத்திடமிருந்து மாநில அரசுகள் மின்சாரம் வாங்குவதற்கு சம்பந்தப்பட்ட மாநில அரசுகளுக்கு லஞ்சம் கொடுக்கப்பட்டுள்ளது என்றுதான் அதானி மீது குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. ஆகையால் திரு செந்தில் பாலாஜி அவர்கள் அதானி நிறுவனத்தோடு ஒப்பந்தம் செய்யப்படவில்லை என்று முழு பூசணிக்காயை சோற்றில் மறைக்கும் வேலையை அவர் செய்து கொண்டார். செந்தில் பாலாஜி அவர்கள் சிறை சென்று வந்த பிறகு அவருக்கு மீண்டும் அதே துறையின் அமைச்சரவை கொடுக்கப்பட்டுள்ளது. இதற்கு சிறை செல்வதற்கு முன்பு அவர் அவரது துறையில் எப்படி கொள்ளையடித்தாரோ அதே கொள்ளைகளை செந்தில் பாலாஜி அவர்கள் மீண்டும் இந்த முறையும் தொடங்கியுள்ளார். விரைவில் அவரது ஜாமீனை ரத்து செய்யக்கூடிய அந்த மனுவானது உச்சநீதிமன்றத்தில் விசாரணைக்கு வர இருக்கிறது. உச்சநீதிமன்றம் ஜாமீனில் வெளிவந்த இரண்டு அல்லது மூன்று நாட்களுக்குள்ளாகவே திரு செந்தில் பாலாஜி அவர்கள் அமைச்சரானதை உச்சநீதிமன்றம் அத்தனை எளிதாக எடுத்துக்கொள்ளாது. செந்தில் பாலாஜி அவர்களின் ஜாமீன் ரத்து செய்யப்படுவதற்கான எல்லா வாய்ப்புகளும் உள்ளது என்றுதான் இந்த நேரத்தில் பார்க்க வேண்டியிருக்கிறது. வேறு எதுவும் கொஸ்டின்ஸ் இருக்கா? கொஸ்டின்ஸ்.
கருத்து தெரிவித்த கஸ்தூரி மீதும் வழக்கு போட்டு சிறை செல்வது தொடர்ந்துட்டுருக்கு.
சமூக ஊடகவியலாளர்கள் இதாகிட்டே இருக்காங்க.
இது சம்மந்தம் எப்படி பார்க்குறீங்க?
தமிழ்நாடு அரசு சார்பில்
இல்லை, புரியல, இன்னொரு சொல்லுங்கள்.
தமிழ்நாடு முதலமைச்சர் தொடர்ந்து வழக்கு வந்து உங்கள் மேலே குற்றச்சாட்டு, அது சார்ந்த விஷயங்கள், கருத்துக்கள்.
தமிழக அரசு, குறிப்பாக திரு மு க ஸ்டாலின் அவர்களின் அரசு, திமுக அரசுக்கு எதிராக எந்த எதிர்குரலும் வரக்கூடாது என்பதில் மிகவும் கவனமாக இருக்கிறது. எதிர்த்து பேசக்கூடிய பத்திரிகையாளர்கள், சமூக ஆர்வலர்கள் அத்தனை பேரின் மீதும் வழக்கு போட்டு அவர்களின் வாயை மூட வேண்டும் என்பதில் தமிழக அரசு ஒரு அடக்குமுறையை கட்டவிழ்த்து விட்டுள்ளது விட்டுள்ளது என்பதை பார்க்க முடிகிறது. என் மீதும் தொடர்ந்து பல்வேறு வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருந்தன. கிட்டத்தட்ட ஐந்தரை மாதங்கள் கழித்து தான் நான் சிறையிலிருந்து வெளியே வந்தேன். அந்த வழக்குகளை இப்போது நீதிமன்றத்தில் எதிர்கொண்டுள்ளேன். ஆனால் திமுக அரசின் உண்மையான அராஜகங்களை மக்கள் மன்றத்தில் யாராவது ஒருவர் வெளியே எடுத்து வைக்கத்தான் வேண்டும் என்பதற்காகத்தான் நான் இதையெல்லாம் பொருட்படுத்தாமல் நான் தொடர்ந்து திமுக அரசின் அநியாயங்களையும் அவர்களின் உண்மையான முகத்திரையை மக்களுக்கு தெரிய வேண்டும் என்பதற்காக நான் தொடர்ந்து பேசி வருகிறேன். தொடர்ந்து பேசுவேன். நன்றி.
தற்சமயம் தொடர்ந்து சட்ட ஒழுங்கு பாதுகாப்பு குறித்து ஆசிரியர் கொலை மற்றும் வழக்கறிஞர் கொலை இது சார்ந்த விஷயங்கள் தமிழ்நாடு.
ரொம்ப ரொம்ப நல்லா கேட்டீங்க நீங்கள். சட்டம் ஒழுங்கை பாதுகாப்பதில் இரும்பு கரம் கொண்டு நான் செயல்படுவேன் என்று தமிழக முதல்வர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் பலமுறை கூறியுள்ளார். ஆனால் சட்டம் ஒழுங்கு என்பது மிக மிக ஒரு மோசமாக தமிழகத்தில் சீரடைந்துள்ளது, சீரழிந்துள்ளது என்ற நிலைமைதான் இன்றைக்கு தமிழகத்தில் நீடிக்கிறது. எல்லா மா மாநிலங்களையும் சரி, எல்லா இடங்கள்லையும் சரி கொலைகள் நடக்கும் என்றாலும் தமிழகத்தில் சர்வசாதாரணமாக கல கல்லூரிகளில் கொலை, பள்ளிகளில் கொலை, வீதிகளில் கொலை, வழக்கறிஞர்கள் நீதிமன்றத்தில் கொலை என்று சர்வசாதாரணமாக இப்படி கொலைகளும் அடிதடிகளும் வெட்டுக்குத்துகளும் போதைப்பொருள் கடத்தல்களும் நடப்பதற்கான காரணம் சட்டம் ஒழுங்கு துளியும் முதல்வரின் கட்டுப்பாட்டில் இல்லை என்பதைத்தான் இதை காட்டுகிறது. எந்த மாநிலத்தில் சட்டம் ஒழுங்கு சரியில்லையோ அந்த மாநிலத்தில் மக்கள் அச்சத்தோடு தான் வாழ்வார்கள். மக்கள் அச்சத்தோடு வாழ் வாழ்வது என்பது ஒரு ஜனநாயக நாட்டில் நல்லதல்ல. முதல்வர் அவர்கள் இதை உடனடியாக உணர்ந்து சட்டம் ஒழுங்கை சரி செய்வதில் கவனம் செலுத்த வேண்டும். அப்படி கவனம் செலுத்தவில்லை என்றால் இதற்கான உரிய பலனை அவர் இருபத்தாறு தேர்தலில் கொடுத்தே தீர வேண்டும் என்பதை தான் நாம் பார்க்க வேண்டியது. சரிங்களா?
துல்லியமாக தினசரி நடப்பு நிகழ்வுகளையும் கல்வி, விளையாட்டு, அரசியல், வாழ்க்கை முறை, மருத்துவம், தொழில்துறை, சினிமா, பொழுதுபோக்கு போன்ற பல்வேறு நிகழ்ச்சிகளையும் உடனுக்குடன் காண கேப்டன் டிவி மற்றும் captain news சமூக வலைத்தள பக்கங்களோடு இணைந்திருங்கள். உங்கள் வணிகத்தை கேப்டன் டிவி மற்றும் கேப்டன் நியூஸில் விளம்பரத்தின் மூலம் மேம்படுத்த விருப்பமா? உடனே கீழே கொடுக்கப்படும் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்கள்.